தீபாவளி அதுவுமா நம்ம கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து தான் டிஃபன் வந்து சாப்பிட போகிறோம். மார்னிங் டிஃபனுக்காக பூரி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த டைம் தீபாவளிக்கு தான் நம்ம வந்து பூரி வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். பூரி வித் சிக்கன் குழம்பா. ஹாப்பி தீபாவளி கண்மணி எல்லாருக்குமே. மார்னிங் எழுந்திரிச்சு சூப்பராக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பூஸ்ட் குடிக்க போகிறோம். டீக்கு பதிலாக இன்னைக்கு வந்து பூஸ்ட் அம்மா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பூஸ்ட் குடிச்சிட்டு நம்ம சாரி எல்லாம் வியர் பண்ணிட்டு நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். வாங்க கண்மணி, பூஸ்ட் குடிக்கலாம். யாரெல்லாம் இன்னும் சின்ன வயசுலேருந்தே பூஸ்ட் குடிச்சிட்டு இருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மார்னிங் டிஃபனுக்காக பூரி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. செம்ம ஃப்ளஃபியாக வந்துருக்கு பாருங்க. ஆ கிளம்பியாச்சு. தீபாவளி அதுவுமா நம்ம கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து தான் டிஃபன் வந்து சாப்பிட போகிறோம். பாருங்க, மெகந்தி நானே வச்சேன். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க கண்மணி. ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எப்பவுமே சாரி வியர் பண்ணி தான் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ நம்ம இப்போ கோவிலுக்கு போகலாம் வாங்க. சூப்பராக ரெடி ஆயாச்சு. பின்னாடி பாருங்க, இந்த சாரிக்கு மேட்சா பூ வந்து வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. இந்த டைம் தான் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணிருக்கேன். நல்லா இருக்குல்ல? வாங்க கண்மணி, நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம். பட்டாசு வந்து கீழே போட்டாவே வெடிக்குது. போடலாமா? இந்த பட்டாசை மாமாவும் மச்சானும் சேர்ந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போக போறோம். போற வழியிலேயே சூப்பரா ரோட் சைட்ல எல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம். கோவிலுக்கு வந்தாச்சு. ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறமா நம்ம அம்மா பாளையம்ல இருக்க காவடி பழனியாண்டவர் கோவிலுக்கு வந்திருக்கோம். பிரம்மாண்ட லட்சுமி பாருங்க கட்டிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? வாங்க உள்ள போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்குள்ள என்டர் ஆகும்போதே இந்த கொடிமரம் புதுசாக வச்சிருக்காங்க போல. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வரதுனால பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கொடிமரத்தையும் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு சுவாமிக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே போயிருந்தோம். ஆக்சுவலாக தீபாவளி டே அப்படின்னாலும் நிறைய வந்து ரஷ்ஷாகவே இருந்துச்சு கோவில். ஸோ சூப்பராக போயிட்டு நம்மளோட முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு மகாலட்சுமி வந்து ஸ்தாபனம் பண்ணியிருப்பாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அவங்களையும் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நாம் வந்து அங்கே இருக்க பசு மாடுகளுக்கும் அகத்திக்கீரையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு முருகரோட பிளஸ்ஸிங்கோட தீபாவளி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோவிலில் நூற்றி ஒன்பதாவது லட்சுமியாக இந்த பிரம்மாண்ட லட்சுமி வந்து கட்டிட்டு இருக்காங்க.
அதோட கும்பாபிஷேகத்துக்கும் நம்ம வந்து நான் உங்களுக்கு சேனல்ல அப்லோட் பண்றேன். இப்போ நாம தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு சைல்ட்ஹுட்ல இருந்தே தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுலாம் பெருசா இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஸோ அது பல்காலாம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் போயிட்டு ஷாப்ல நம்மளுக்கு இந்த வாழை மரம், சங்கு சக்கரம்லாம் இருக்கும்ல, அந்த பட்டாசுலாம் வாங்கி தான் வெடிப்போம். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சமாக வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் பாப்பும் பட்டாசு கடைக்கு வந்தாச்சு. இந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. பேர் வந்து மகாலட்சுமியா. அவங்க ஒவ்வொரு பட்டாசுமே எடுத்து அது எக்ஸ்பிளைன் பண்ணி ரேட்டெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு பட்டாசு வாங்கணும்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுக்காக கொஞ்சம் பட்டாசு வாங்கியாச்சு. பட்டாசு வாங்கியாச்சு, வாங்க வீட்டுக்கு போய் வெடிக்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்த பட்டாசுல என்னோட தம்பி இந்த பேப்பர் வெடி வந்து வச்சிருந்தான். ஒரு வெடி வச்சாலும் செம்ம குப்பையா இருக்கும் வாசலே. இப்போ பாப்பு சரவெடி வந்து வைக்க போறாங்க. நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பூரி சிக்கன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்டில் தீபாவளி பிரேக்ஃபாஸ்ட்டாக என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க கண்மணி. இந்த டைம் தீபாவளிக்கு தான் நம்ம வந்து பூரி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட போறோம். பூரி வித் சிக்கன் குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் வரைக்கும் சாப்பிடலாம். வாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். எப்பவுமே தீபாவளினா இட்லி தான் சாப்பிடுவோமா பிரேக்ஃபாஸ்ட்க்கு. ஸோ இந்த டைம் வந்து பூரி வித் சிக்கன் குழம்பு சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்பாவும் நானும் பட்டாசு வெடிச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு பட்டாசுலாம் வெடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் செய்யணும். லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறமா சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கன் பிரியாணி நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் கண்மணி. வாங்க பிரியாணி செய்ய போகலாம். நம்ம இப்போ ஒரு ரெண்டு கிலோ வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். அப்புறமா மேலே தம் போடும்போது மேலே நெய் போட்டுக்கலாம்.
இன்னும் நெய் போடு.
அப்புறமா நம்ம பிரியாணி ஹோல் மசால்ஸ் இருக்குல்ல, முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு ஏலக்காய், பிரியாணியில் இந்த அன்னாச்சி பூ எல்லாமே போட்டு வச்சிருக்கோம்.
இது இது ஏலக்காய்
இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஆஸ் யூஷுவல் ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். சிக்கன் வந்து கழுவி ரெடியாக இருக்கும்.
ரெடியாக இருக்கு.
ஆஸ் யூஷுவல் சிக்கன் பிரியாணி செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பராக நம்ம பிரியாணிக்கு சிக்கன் எல்லாம் போட்டு மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பேக்கெட் தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரைஸ் போட்டு தம் போட்டு எடுத்தால் சிக்கன் சிக்கன் பிரியாணி ரெடி. வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தம் போட வேண்டியதுதான். ஜஸ்ட்டு ஒன் டைம் மேலேருந்து கீழே கலரி விட்டுட்டு தம் போட்டுக்கலாம். மேலே மூடி வச்சு சுடு தண்ணி வச்சுக்கலாம்.
மூட்டா இருக்குதா?
ஆ இதை வச்சுட்டு கேஸ் நல்லா சிம்பிளில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
விட்டு இதில் ஊற்றுமா? தண்ணி இருக்குதா?
நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அப்படியே இது மேலே வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும். அப்போ தான் மேலே ஹீட் இருக்கும், கீழே வந்து ரொம்ப ரொம்ப சன்னமாக கேஸ் வச்சுக்கலாம்.
போதுமா?
இந்த அளவுக்கு ஆவியே போகாமல் எவ்வளோ வெயிட் கல் இருக்கோ அதை எடுத்து தம்முக்கு வந்து வச்சுக்கலாம். இப்படி வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா ஓப்பன் பண்ணலாம். ஹீட்ஸ் ஆயிருச்சு.
ரைட்டா?
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு டைம் கலரி விட்டுட்டு அப்புறமா திரும்ப தம்மில் வைக்கலாம்.
கிண்டிடணும்.
பாருங்க, போதும் போதும் போதும். இப்போ நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே தம்மு போட்டுடலாம் திரும்ப. இப்போ நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சிக்கன் பிரியாணி பாருங்க, தம் போட்டு சிக்கன்லாம் செம்மையாக வெந்து செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். நாம் பிரியாணி அப்புறமா முறுக்கு, ஸ்வீட்டு, மட்டன் கிரேவி, பூரி இதெல்லாம் வச்சு செம்ம சூப்பராக சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். பாப்பும் சூப்பராக சாப்பிட்டுருக்காரு. லஞ்செல்லாம் செம்மையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாம் இப்போ ஈவினிங் டைமில் கிராக்கர்ஸ் வைக்கிறதுக்காக கிளம்பியாச்சு. அடுத்தது வைங்க. அங்கே இல்லை. கிராக்கர்ஸ்னால் கொஞ்சம் பயமா. ஸோ நான் வந்து சைல்ட்ஹுட்லேருந்து இந்த சங்கு சக்கரம், சாட்டை, பாம்பு மாத்திரையெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி வச்சு தான் தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணுவேன். ஹாப்பி தீபாவளி. நீங்கள் தீபாவளி எப்போ எந்த கிராக்கர்ஸ்லாம் வச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி யாராச்சும் இருந்தீங்களாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம அம்மா வீட்டில் சூப்பராக தீபாவளிலாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக எங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக எப்போவுமே அம்மா அப்பா கூட சேர்ந்து தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அங்கே போயிட்டு ஈவினிங் டைமில் அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியில் நிறைய அந்த வாழை மரம், சங்கு சக்கரம் இதெல்லாமே வச்சு நானும் பாப்பும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். என்னதான் நம்ம கீழே இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாலும் நம்ம மாடியில் போய் இந்த கோல்டன் ஷார்ட்டு இது மாதிரிலாம் வைக்கும் போது வியூ வந்து பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பாப்பு வந்து வைக்க வைக்க நான் கீழே இருந்தே அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஹாப்பி தீபாவளி கண்மணிஸ் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. அப்புறமா நானும் பாப்புவும் மத்தாப்பெல்லாம் வச்சு ரெண்டு பேருமே சுற்றிட்டு செம்ம சூப்பராக ஹாப்பியாக வந்து இந்த தீபாவளி ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டு தீபாவளி செலிப்ரேஷன் இந்த இயர் நான் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அப்பா அம்மா கூடலாம் சேர்ந்து செம்ம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். உங்கள் வீட்டு தீபாவளி எப்படிலாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட இந்த Dewali Celebration Vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க கண்மணிஸ். இன்னொரு ஹாப்பியான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கண்மணிஸ், பாய்.